வணக்கம் தலைமையிலே. நமது நட்பு நாடான சிரியா மீது அரபிய பயங்கரவாத இயக்கம் H T S அப்படிம்பாங்க, ஹைரத் தஹீர் அல்சாம் அப்படிம்பாங்க, H T S நடத்திய மிக பயங்கரவாத தாக்குதல். ஒரு நகரத்தையே, சிரியாவுடைய முக்கிய நகரம் அல்பியா அப்படிம்பாங்க, நகரத்தையே குறுகிய காலத்தில் பிடிச்சிட்டாங்க. யார் இந்த பயங்கரவாத இயக்கம் H T S, என்ன நோக்கம், எப்படி இவர்கள் முறியடிக்கப்படுவார்கள்? இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. இந்த போர்ல வந்து ரஷ்யா ஒரு யுக்தியை உபயோகப்படுத்தினாங்க. சிரியாவுக்கு ஆதரவாக வந்து இந்த பயங்கரவாத ஐஎஸ்ஐஎஸ் IS பயங்கரவாதத்துக்கு எதிராக ஒரு போர் யுக்தியை உபயோகப்படுத்தினாங்க. உலகமே மிரண்டு போனது. கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும் இதை. யார் இந்த H T S? முதல்ல நான் வந்து ஏன் நட்பு நாடுன்னு சொல்றேன் சிரியாவை அப்படின்னா, காஷ்மீர் பிரச்சனையில இந்தியா பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லி இந்தியா பக்கம் நிற்கின்ற நாடு சிரியா. அது ஒரு அரபிய இஸ்லாமிய நாடா இருந்தாலுமே காஷ்மீர் பிரச்சனையில இந்தியாவுக்கு தான் நியாயம் இருக்குன்னு சொல்லுகின்ற நாடு. மிக பிடிச்சது எனக்கு அது. நம்மை போன்ற அனிசர கொள்கையுடைய நாடு. வர்த்தகம் மிக வேகமா வளர்ந்துட்டு இருக்கு ரெண்டு பேத்துக்கும், சிரியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில. போன வருஷம் மட்டும் இந்திய ரூபாயில ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அவங்க வந்து பொருட்களை சிரியாக்காரங்க வாங்கியிருக்காங்க. இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆயிருக்கு. நூறு கோடி ரூபாய்க்கு நம்ம அங்கிருந்து பொருட்களை வாங்கியிருக்கிறோம். இந்த ஆயிரம் கோடி ரூபாயை ஐயாயிரம் கோடி ரூபாயா உயர்த்தணும்னு சொல்லி இந்த வருஷம் நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். வர்த்தக நல்ல உறவுள்ள நாடு, கலாச்சார பிணைப்புள்ள நாடு. நமக்கு எதிராக இந்த அறிக்கைகள்லாம் எப்போதுமே அவங்க விட்டதில்லை. நான் பார்த்து வந்து சிரியா வந்து பாரத தேசத்துக்கு எதிராக அறிக்கையை விடாத நாடு. ரொம்ப எனக்கு பிடிச்ச நாடு சிரியா. சிரியாவை ஆட்சி பண்ற வந்து பாசர் அல் ஆசாத் அப்படிம்பாங்க. அவர் தான் இப்ப வந்து அதிபராக இருக்காரு, சிரியாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இதற்கு முன்னால வந்து அவங்க அப்பா இருந்தார் ஹஃபீஸ் அல் ஆசாத்னு சொல்லி. அவருடைய கடைசி காலகட்டத்துல எல்லாம் நான் இஸ்ரேலில் வேலை செய்யறேன், நான் ஹஃபீஸ் அல் ஆசாத் ஆட்சியப்ப நான் அங்கிருந்து பார்ப்பேன் சிரியாவை. அவர் ஒரு அமைதியை கடைசி காலத்துல அமைதியை விரும்பின மனுஷன். அந்த பகுதியில் இருக்க ஏதாவது போர் நடந்தா இவர் தான் சமாதான தூதுவராக போவார். அவருடைய மறைவு மிகப்பெரிய இழப்பா இழப்பா அந்த பகுதியில பார்க்கப்பட்டுச்சு. ஹஃபீஸ் அல் ஆசாத் இப்போ அவரோட பையன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஐம்பது வருஷமா சிரியாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மை மக்களை ஒடுக்குனதே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள், அர்மேனியர்கள் எல்லாம் அவங்க ஒடுக்குனதே இல்லை. சண்டையில பயங்கரவாதிகளை ஒடுக்கிறது வேற, ஆட்சி காலத்துல வந்து அவங்க சிறுபான்மை மக்களை ஒடுக்கி பார்த்ததில்லை. ஒரு அனிசரா கொள்கையில நியாயமா இருக்கிறதுனால அந்த நாடு எந்த அளவுக்குலாம் பாதிக்கப்பட்டுச்சு, அந்த நாட்டுக்கு ரஷ்யா எப்படி உதவி பண்ணாங்க, மறக்க முடியாத சம்பவம் சம்பவங்கள் அதெல்லாம். நீங்க இப்ப மேப் பாக்குறீங்க, அதுல சிவப்பு கலர் கலர்ல இருக்கிற பகுதி பாசர் அல் ஆசாத்தோடைய கட்டுப்பாட்டில் ஆட்சி கீழே இருக்கு. அறுபத்தி ஆறு சதவீதம் சிரியாவோட நிலப்பரப்பு அவர் தான் ஆட்சி பண்றாரு. அதுக்கப்புறம் நீங்க மஞ்சள் கலர்ல பாக்குறீங்க, அது ஓரளவு பெரிய பகுதியா இருக்கு. அது வந்து அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்தீஸ் போராளிகள் ஆட்சி பண்றாங்க. அவங்களுக்கு ஆயுதம், பணம் ரெண்டுமே அமெரிக்கா தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ளூ கலர்ல ஒரு ஒரு பகுதியை பார்க்குறீங்க, துருக்கி ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் ஆட்சி பண்றாங்க. அவங்களுக்கு பணமும் ஆயுதமும் துருக்கி தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லேசான பச்சை பச்சை லைட் கிரீன் கலர்ல ஒரு நீங்க பகுதியை பார்க்குறீங்க. இதுதான் ஹெச்டிஎஸ். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இப்போ தாக்குதல் நடத்திய ஹெச்டிஎஸ் ஆட்சி பண்ற பகுதி. அதுவே ரெண்டு பச்சையா போட்டு இருக்கு பாருங்க. பிளெயினா இருக்க பச்சை வந்து இருக்கு முன்னால அவனை கண்ட்ரோல் பண்ணி இந்த பகுதி. இப்ப கோடு கோடு போட்டிருக்கிற பச்சையை இப்போ அவங்க பிடிச்ச பகுதி. மிக விரைவாக ஒரு நாலஞ்சு நாட்கள் நாட்களை மின்னல் வேக தாக்குதல் நடத்தி பிடிச்ச பகுதி. அது கீழே வந்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ சின்ன பகுதி இருக்கு. அது இஸ்ரேல் பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. கோலான் ஹைம்பாங்க. இஸ்ரேல் வந்து பாதுகாப்பு காரணம் காட்டி அங்கிருந்தா அந்த எல்லா இடத்தையும் பார்க்கலாங்கிறனால அந்த இடத்த தரமாட்டேன்ட்டாங்க. அந்த இடம் இஸ்ரேல் கட்டுப்பாடில் வச்சிருக்க பகுதி. இந்த சிகப்பா மிகப்பெரியதா சிரியாவோட கட்டுப்பாடுல பாசர் அல்லாஸ் கட்டுப்பாடுல இருக்க பகுதியிலேயே அங்கங்க கருப்பு புள்ளிகள் இருக்குது இல்லைங்களா, அது ஐஎஸ்ஐஎஸ் இப்பொழுதும் ஆதிக்கம் செலுத்துகின்ற பகுதி. இதுதான் அவங்க மேப். அறுபத்தி ஆறு சதவீதம் நிலப்பரப்பு நிலப்பரப்பு பாசர் அல் ஆசாத் கையில தான் இப்போ இப்போ இருக்குது. இந்த ஹெச்டிஎஸ் அந்த மேல இருக்க இந்த ஹெச்டிஎஸ் இவனுங்க யார்? ஹைரத் தஹ்ரீர் தஹ்ரீர் அல்சாம் அப்படிம்பாங்க. இதுக்கு மூன்று தலைவர்கள், மத ரீதியான ஒரு தலைவன், இராணுவ தலைவன், மத சொற்பொழிவு தலைவன், மூன்று தலைவன் சேர்ந்து இந்த பயங்கரவாத இயக்கம் இருக்கு. அதுல இந்த இராணுவ தலைவன் மிலிட்ரி கமாண்டர் தான் ரொம்ப முக்கியம். அபு முகமது அல் ஜுலானி அப்படிம்பாங்க. இவன் இதற்கு முன்னால் நீண்ட வருஷ காலம் அல் கொய்தாவிலையும் ஐஎஸ்ஐஎஸ்லையும் இருந்தவன். ரெண்டுலையுமே நீண்ட நீண்ட காலம் இருந்திருக்கிறான். இப்போ இந்த ஹெச்டிஎஸ் உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு நினைக்கிறேன் உருவாக்கி அநேக பயங்கரவாத குழுக்கள் ஒன்னா சேர்ந்ததுதான் இந்த ஹெச்டிஎஸ். இவன் குறிக்கோள், இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த சிரியா முழுவதும் இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே வரணும், சரியத் சட்டம் ஆட்சி செய்யணும். இது யார் சொன்னதுன்னா இந்த ஐஎஸ்ஐஎஸ் சொன்னாங்க. அது அப்படியே சொல்லி தான் இப்ப பிடிச்சுக்கிட்டு இருக்கான். இஸ்லாமிய சட்டம் வரணுங்க தான் இவனுடைய முதல் குறிக்கோள். அதுக்கப்புறம் அநேக குறிக்கோள் அவனுக்கு இருக்கு பயங்கரவாதிகளுக்கு. முதல் குறிக்கோள் இஸ்லாமிய ஆட்சி வரணும். அது சொன்னாங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. சிரியாக்கு அடுத்து நான் இஸ்ரேலுக்குள்ள வரப்போறேன். இப்பவே அவன் சொல்லியிருக்கான், சிரியா முடிச்சுட்டு நான் இஸ்ரேல் தான் வரேன், ஜெருசலேம் காத்திருங்க, எங்க இஸ்லாமிய ஆட்சி மலருன்னு இருக்கான். இந்த மாதிரி இது இதுதான் ஐஎஸ்எஸ் சொல்றதுதான். இதை போல ஒரு பிற்போக்குத்தனமான பயங்கரவாத சிந்தனை உள்ள இது இந்த இவர்கள் தான் இந்த ஹெச்டிஎஸ்.
இவங்களுடைய படைபலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பயங்கரவாத ஆட்கள் இவங்க விட்டுருக்காங்க. பதினஞ்சாயிரம் பேர். அவர்களுக்கு உண்டான ஆயுதங்கள் முழுக்க முழுக்க இருக்கு. ஆனால் கனரக ஆயுதங்கள், போர் விமானங்கள், பெரிய அளவிலான டாங்குகள்லாம் அவங்ககிட்ட இல்லை. இவங்களுக்கு பணம் பணம் எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா, இவனை கைப்பற்றி வைத்திருக்கும் பகுதியில் இருக்கிற வரி மக்கள்கிட்ட வரி வசூல் பண்றது, இரக்கமில்லாம வரி வரி வசூல் பண்ணுவாங்க. அது போக எண்ணெய்களை, அங்கே கிடைக்கும் எண்ணெய்களை விற்கிறது. இவங்க பின்னணியை சப்போர்ட் பண்ற முதல் பெரிய நாடு கத்தார். அந்த பகுதியில் இருக்க அனைத்து பயங்கரவாத இயக்கங்களுக்கும் பணம் கொடுக்கறது முதல் நாடு கத்தார் தான். கத்தார் அடிச்சு காலி பண்ணாவே இதெல்லாம் நின்றோம். அதற்கடுத்து துருக்கி, அதற்கப்புறம் சில அரபு நாடுகள், அமெரிக்காவுடைய உள்குத்தும் இங்க இருக்கும். அமெரிக்காவுக்கு வந்து இந்த பகுதியில் ரஷ்யா வெற்றி பெற்றது மிக கொஞ்சமும் பிடிக்காது. அமெரிக்காவும் கொஞ்சம் உள்குத்து வேலையெல்லாம் இங்க செஞ்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆக மொத்தம் விட்டா வெறும் பதினஞ்சாயிரம் பயங்கரவாதிகள் இருக்காங்க. அப்படியே சிரியா பக்கம் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இராணுவ வீரர்கள் ஆயுதங்களோடு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது டாங்குகள் எல்லாமே ரஷ்யன் டாங்குகள் டாங்குகள் பெரும்பாலும் டி செவன்டி டூம்பாங்க, அந்த வகை டாங்குகள் வைத்த மிகப்பெரிய படை அது. நானூற்றி அறுபது அவங்க போர் விமானங்கள், விமானப்படையில நானூற்றி அறுபது போர் விமானங்கள் விமானங்கள் இருக்கு. இருநூத்தி ஐம்பது தாக்குதல் சண்டையிடும் விமானம் மட்டுமே வச்சிருக்கிறாங்க. எல்லாமே ரஷ்யாவுடையது. எஸ்யூ, மிக் வகைகள் இதெல்லாம் வச்சிருக்காங்க. தாக்குதல் ஹெலிகாப்டருமே அனைத்துமே ரஷ்யாவுடையது. மிகப்பெரிய படைபலம் உள்ள நாடு தான் சிரியா. அதை விட மிக முக்கியம் இவங்களுக்கு துணையா துணையா நிற்கிற நாடுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, ஈரான், ஹிசபுல்லா. இந்த மூணு பேருமே மிக அதிகமாக துணையா நிற்பாங்க. ரஷ்யா வான்வெளி தாக்குதல், ஃபயர் பவர் காட்டுற நாடு. தலைவலியில துருப்புகளுக்கு உறுதுணையாக சண்டை போடுறது ஈரான் துருப்புக்களும் ஹிசபுல்லா துருப்புக்களும் சண்டை போடு சண்டை போடுவாங்க. இப்படி இவ்வளோ சப்போர்ட் இருந்து ஏன் திடீர்னு அவங்க முன்னேறினாங்க அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை இப்போ போயிட்டு இருந்தது. ரஷ்யா தன்னுடைய பார்வையை உக்ரைன் பக்கம் வச்சிருந்தாங்க, ஈரான் அவங்களுடைய பார்வையை இஸ்ரேல் பக்கம் வச்சிருந்தாங்க, ஹிசபுல்லா கிட்டத்தட்ட பாதி அழிக்கவே பட்டாங்க. அதனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி துருக்கியோட தூண்டுதலாலும் மற்றும் உக்ரைனோட தூண்டுதலாலும் மிக வேகமாக முன்னேறி இந்த பகுதியை பிடிச்சிருக்காங்க ஹெச்டிஎஸ் பயங்கரவாத குழுக்கள். இவர்கள் எப்படி முறியடிக்கப்படுவாங்க, எவ்வளோ சீக்கிரம் முறியடிக்கப்படுவாங்க, இதுதான் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கான நம்ம தெரிந்து கொள்ளும் பகுதி. இதற்கு முன்னாலேயுமே இதே மாதிரி ஒரு சிவில் வார் சிரியாக்குள்ள வந்தது. அப்போ ஐஎஸ்ஐஎஸ் அவங்க வந்து இந்த சிரியாவை வந்து பிடிச்சிட்டாங்க.
இப்போ அறுபத்தி ஆறு சதவீதம் பாசர் அல் வசம் இருக்கு. அன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ் மிக வேகமாக கொடூரமான பயங்கரவாதிகளை முன்னேறி கிட்டத்தட்ட முழு சிரியாவையும் பிடிச்சிட்டாங்க. வெறும் பதினேழு சதவீதம் தான் பாசர் அல் அசத் ஆசத் கையில் இருந்துச்சு. வெறும் பதினேழு தான். மீதம் பூரா ஐஎஸ்ஐஎஸ் கையில வந்துட்டு சிரியாவே ஐஎஸ்ஐஎஸ் வசம் போயிடுச்சு. இஸ்லாமிய நாட்டு கீழே போயிடுச்சு. அது பதினேழு சதவீதம் தான் பாசர் அல் அசத் கையில வச்சிருந்தாரு. அப்போ வந்து அவருடைய அவர் வந்து தன்னுடைய உறுதுணையா இருந்த தன்னுடைய நண்பனான ரஷ்யாவில் போய் ரொம்ப உதவி கேட்டாரு. ஈரானுமே வந்து ரஷ்யாவுக்கு ரொம்ப ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க, எப்படியா நீங்க சிரியாவை காப்பாற்றணும்னு. ஆனா உலக நாடுகளால் வேற நாடுகளால் இது காப்பாற்றிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா பதினேழு சதவீதம் இடப்பரப்பு தான் அவங்ககிட்ட இருக்கு. மீதப்புறம் எண்பத்தி மூணு சதவீதம் IS பிடிச்சிட்டாங்க. கொடூரமான இயக்கம் என்று பேர் வாங்கிட்டாங்க. அவங்களுக்காண்டி எல்லாத்துக்கும் பயம் பயம் சண்டை போடுறதுக்கு. அப்போ ரஷ்யா வந்து ஒரு திட்டத்தை கையில் எடுத்தாங்க, ஒரு போர் யுக்தி. இன்னைக்கு வரைக்கும் என்னால் மறக்க முடியாத போர் யுக்தி அது. இப்போ நீங்க போர்ல பாக்குறீங்க, அமெரிக்கா போய் ஈராக்ல அடிச்சாங்க, அமெரிக்கா போய் ஆப்கானிஸ்தான் அடிக்கிறாங்க, இஸ்ரேல் போய் காசால அடிக்கிறாங்க. இது எல்லாத்தை விடவும் மிக கொடூரமான போர் யுக்தி அது. உலக நாடுகள் எல்லாமே யூஎன், யூஎஸ், யூரோப் நாடுகள் எல்லாமே ரொம்ப இது பண்ணாங்க, செய்யவே கூடாதுன்னு. எந்த பே யார் சொன்னதையுமே ரஷ்யா கேட்கல. இதுக்கு பேர் வந்து ஸ்கோ ஸ்கோர்ஸ்டு எர்த் பாலிசி அப்படிம்பாங்க. பூமியை எரிக்கும் போர் யுக்தி அப்படின்னு பேர். இது இந்த தந்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு பயங்கரவாத இயக்கம் இடங்கள்லாம் பிடிச்சிடுறாங்க. ஓகே, எண்பத்தி மூணு சதவீதம் தான் பிடிச்சிட்டான். ஓகே, ரஷ்யா அங்கே அறி அறிவிப்பு என்ன கொடுத்தாங்கன்னா, உயிர் தேவைப்படுறவன், உயிர் மேல ஆசை உள்ளவன் அந்த இடத்துல இருந்து அவனோ அவனுடைய ஆடு மாடுகள், அவனுக்கு சொத்து எதுவோ எல்லாத்தையும் தூக்கிட்டு இடத்த காலி பண்ணிடு, உனக்கு உயிர் வேணும்னா. அதுக்கு மேல ஒரு குறிப்பிட்ட சில தினங்கள், ஒன்று ரெண்டு தினங்கள் தான் கொடுத்தாங்க. அதுக்கு மேல அங்க யாருமே இருக்காங்க, அந்த பகுதி அந்த பூமி எரிக்கப்படும் அப்படின்னாங்க. அந்த பூமியை எரிச்சே காமிச்சாங்க. இதுதான் அந்த எண்பத்தி மூணு சதவீதம் பிடிச்சிருந்தவங்கள பிடிச்ச இடத்த பிடிச்சதை மீட்டு கொடுத்த யுக்தி. முப்படைகளும் தாக்குதல் நடத்தினாங்க. ரஷ்யா பயர் பயர் பவர் காமிச்சாங்க. கப்பல்கள் இருந்து, நீர்மூழ்கிகள் இருந்து, போர் விமானத்திலிருந்து, பீரங்கிகளிலிருந்து, மற்ற எல்லாத்துலேயுமே இருந்து குண்டு மலை, அது தீப்பிடித்து எரியக்கூடிய மிக குண்டு மலையை பொழிஞ்சாங்க. அந்த எண்பத்தி மூணு சதவீத இடத்துலையுமே அங்கிருந்த உயிர்கள், மிருக ஜீவன் எதுவுமே இல்லை, எல்லாமே எரிஞ்சு போச்சு. யார் சொல்லியுமே கேட்கல. அதே மாதிரி அங்க இருக்கிற நட்பு நாடுகளுடைய இராணுவ வீரர்கள் இருக்கிறது எதையுமே அவங்க பார்க்கல, ரஷ்யா பார்க்கவே இல்லை. ஒரே குறிக்கோள், அந்த பகுதியை பூரா தரை மட்டம் பண்ணி எரிக்க வேண்டியது பண்ணி காமிச்சாங்க. ஆனால் முந்நூறு வகையான புதுவிதமான ஆயுதங்களை, முந்நூறு விதமான புதுவிதமான ஆயுதங்களை அந்த பகுதியில் சோதனை பண்ணி காமிச்சாங்க. ரஷ்யா சோதனை பண்ணாங்க, இந்த ஆயுதங்களை எப்படி வேலை செய்யும், இது எப்படி மக்களை கொல்லுங்கிற சோதனையே அங்கதான் நடந்துச்சு சிரியாவில். அந்த ஐஎஸ்ஐஎஸ் மேல மிக கொடூரமான பயங்கரவாதிகள் ஐஎஸ்எஸ் ஐஎஸ்ஐஎஸ் அவங்கள ஒழிச்சதுல தொண்ணூறு சதவீதம் உலகம் பூரா வந்து நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு செயல்பட்ட அந்த கொடூரமான ஐஎஸ்ஐஎஸ்ஸை ஒழித்ததுல மிக பெரிய பங்கு ரஷ்யாவை தான் சாரும். தொண்ணூறு சதவீதம் அவங்க தான் அழிச்சு காமிச்சாங்க. மிக பத்து சதவீதம் அமெரிக்கா பண்ணாங்க. இந்த தலைவன் அவன் தலைவனை கொன்னது மட்டும் அந்த பெருமை அமெரிக்காவுக்கு போகும். மற்றபடி அந்த இயக்கத்தை வந்து மிக கொடூரமான முறையில் அழிச்சு காமிச்சாங்க. முந்நூறு வகையான ஆயுதங்கள் போட்டாங்க. அவங்க உபயோகப்படுத்திய ஆயுதங்களுடைய எடை யாராலுமே சொல்ல முடியாது. மில்லியன் டன், அது சொல்லவே முடியாது. அத்தனை குண்டுகளை போட்டாங்க. போட்டு அந்த எண்பத்தி மூணு சதவீதத்துல உயிருக்கு பயந்து ஓடினவங்களை தவிர உள்ள ஒருத்தனுமே உயிரோடு இல்லை. கம்ப்ளீட்டா இடத்த பிடிச்சு அதுக்கப்புறம் தான் பாசர் அல் ஆசாத்துடைய படைகள், அரசு படைகள் அந்த பகுதியில பூந்து இடத்தை கைப்பற்றி இன்னைக்கு பாசர் அல் ஆசாத் வந்து அறுபத்தாறு சதவீதம் இடத்தை பிடிச்சிருக்காருன்னா முக்கிய காரணம் ரஷ்யா தான். ரஷ்யா அங்க பயன்படுத்திய யுக்தியெல்லாம் நீங்க யாருமே நம்ம பார்த்ததில்ல. இப்போ உக்ரைன்ல கூட அவங்க பண்றதில்லை. உக்ரைன்ல வந்து லிமிட்டட் ஆப்ரேஷன்ங்கிறாங்க, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட தாக்குதல் நடத்துறாங்களே ஒழிய இந்த ஸ்கோர்ஸ் எர்த் பாலிசி இன்னும் உக்ரைன்ல பண்ணல. பண்ணா உக்ரைன்ல தாங்காது. இதை பார்க்கும்போது ரஷ்யா மேல மிகப்பெரிய பிரமிப்பே வந்துச்சு. எண்பத்தி மூணு சதவீதத்தை வச்சிருக்கவன அடிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணி இடத்த மீட்டு கொடுக்கறது மிகப்பெரிய விஷயம் ரஷ்யா பண்ணது. அதுக்கப்புறம் வந்து ரஷ்யாவுடைய புகழ் அந்த பகுதியில் மிக வேகமாக வளர்ந்துச்சு. அந்த பகுதியில் உள்ள அரபு நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் திரும்ப வந்து அவங்க ஓகே ரஷ்யா தான் ஒரு வலிமை உள்ள நாடு, நம்பர் ஒன் பயர் பவர் உள்ள நாடுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த தாக்குதலில், ரஷ்யா தாக்குதல்னாலேயே இவங்களோட துருப்புக்கள், ஈரானுடைய கொஞ்சம் துருப்புக்கள், சிரியாவுடைய துருப்புக்கள்லாம் கொல்லப்பட்டாங்க தரையில். ஏன்னா எதையுமே கண்டுக்கல, அந்த பக்கம் தெரியாம போன எல்லாமே மாட்டிக்கிட்டாங்க. மொத்தமாக அந்த பகுதியை எரிச்சு இடிச்சு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ பாசர் அல் ஆசாத் இப்போ ஆட்சி பண்றாரு. இந்த இப்ப பண்ணியிருக்க புரட்சி, அந்த ஐஎஸ்ஐஎஸ்ஸையே ஒன்றும் இல்லாமல் பண்ண ரஷ்யா, அதுவும் எண்பத்தி மூணு சதவீதம் நிலப்பரப்பை கை வச்சிருந்த ஐஎஸ்ஐஎஸ்ஸை நிர்மூலம் பண்ண ரஷ்யா, இவங்களெல்லாம் ஒரு வாரத்துக்கு கூட விட மாட்டாங்க. இப்போ நான் பார்க்குறேன் இந்த வான்வழி தாக்குதல் ரஷ்யா திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கிருந்து அவன் வந்தானோ அந்த பயங்கரவாத எஸ்டிஎஸ் இயக்கத்தில் அங்கே பூரா மிகப்பெரிய குண்டுகள். இப்போ எல்லாம் அங்கே அழுகுறாங்க அந்த மக்கள்லாம், குண்டு விழுகுது, ஹாஸ்பிட்டல் இடியுதுன்னு. பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் முன்னால் இதெல்லாம் தெரியணும். அவன் இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை, அடுத்த இடத்துல வந்து நான் பிடிச்சிருவேன், உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சி கீழே வரணும், சரிய சட்டம், இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஆட்சி முறை இருக்குது, சட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் தலையிடும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகளாக வருது. அந்த பகுதி மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
இது வந்து ஒரு மாதங்கள் கூட எனக்கு தெரிஞ்சு நீடிக்காது. மிக கொடூரமான முறையில் இந்த எஸ்டிஎஸ் பயங்கரவாத குழுக்கள், அல் ஜுலானி ஜுலானி தலைமையிலான இந்த பயங்கரவாத குழுக்கள் முற்றாக மிக கர்ண கொடூரமாக முறியடிக்கப்படுவாங்க. ரஷ்யா வந்து ஒரு ரூத்லெஸ் மிலிட்ரி. இப்போ உக்ரைன்ல வந்து லிமிட்டட் ஆப்ரேஷன் தான் நடக்குது. ஆனால் அவங்க முழு சக்தியும் காமிச்சாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த சக்தியை வந்து உக்ரைன் இதில் சிரியாவில் காமிக்க ஆரம்பிச்சாங்க. காமிச்சாங்கன்னா தாங்கவே முடியாது. ஃபயர் பவர் அந்த அளவுக்குள்ள நாடு அது. இந்த பயங்கரவாத கும்பலை வந்து ஒரு மாதத்துக்குள்ள கர்ண கொடூரமான முறையில் ஒருத்தருமே மிச்சம் இல்லாமல் முடிச்சு காமிச்சிருவாங்க. இதுதான் இந்த சிரியாவுடைய யதார்த்தமான நிலைமை. இதை நான் ஏன் பதிவு பண்ணேன்னா, நம்முடைய நட்பு நாடு அது. காஷ்மீர் பிரச்சனை நமக்கு ஆதரவாக பேசணும் நாடு எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லா இஸ்லாமிய நாடுமே எதிர்க்கும் போது ஒரு இஸ்லாமிய நாடு இந்தியா பக்கம் நியாயம் இருக்குன்னு சொன்னது மிக சந்தோஷம். வர்த்தகம் நல்லா போயிட்டு இருக்கு. அணிசேரா கொள்கை உள்ள நாடு சிரியாவும். இந்த பயங்கரவாதிகள் பாதிப்பு அவங்களுக்குமே இருக்கு. அதனால இது பதிவு பண்ணேன். ரெண்டாவது ஸ்கோர்ஸ்டு எர்த் பாலிசி. இந்த மனசுல வச்சுக்கோங்க. இந்த நம்ம இராணுவமே ஒரு பகுதி பிடிக்கணும் முழுசானா இந்த ஸ்கோர்ஸ்டு எர்த் பாலிசியை உபயோகப்படுத்தலாம். உயிர் காசப்படுறவன் எல்லாம் போய் வெளியே போ வெளியே ஓடிட்டும் இடத்த விட்டுட்டு மிச்ச பகுதியை பூரா தரைமட்டம் பண்ணி எரிச்சு காமிக்கும் போது அங்கே ஒண்ணுமே இருக்க வாய்ப்பு இருக்காது. நன்றிகள்.